விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் தள்ளுபடி இனிமே எப்பயுமே சாத்தியம் இல்லையா? எந்த அரசு வந்தாலும் இனிமே கூட்டுறவு வங்கியில நகை கடனை தள்ளுபடி செய்யறதுக்கான சாத்தியக்கூறே இல்லையா? எதனால இப்படி சொல்லப்படுது? இதுக்கான முக்கிய காரணங்கள் என்ன? முழுமையா புள்ளி விவரத்தோட பார்க்கலாம். தமிழகத்துல தேர்தல் காலங்கள் வந்துட்டாவே 5 சவரனுக்கு கீழே நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற வாக்குறுதி வருதா இல்லையா அப்படின்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. அதுக்காகவே கூட்டுறவு வங்கிகள்ல அடகு வச்சவங்க அதிகமா இருக்காங்க. ஆளும் கட்சியான திமுக மற்றும் எதிர்கட்சியான அதிமுகன்னு எந்த கட்சி ஆட்சிக்கு வர விரும்பினாலும் அறிவிக்கக்கூடிய திட்டமா நகைக்கடன் தள்ளுபடி இருக்கு. அத எல்லா கட்சிகளும் ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்சிருக்காங்க. அதன்படி 2021 திமுக அரசு பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா 5 சவரனுக்குட்பட்ட நகைக்கடன்களை தள்ளுபடி செய்வதா அறிவிச்சது. இதன்படி சுமார் 6000 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது. சுமார் 14.5 லட்சம் பேருக்கு அரசு கடனை தள்ளுபடி செஞ்சுச்சு. அதே நேரம் சுமார் 35 லட்சம் பேருக்கு தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள நீக்கியிருந்தாங்க. அவங்க கடனையும் இப்ப கட்டிட்டு இருக்காங்க. தள்ளுபடி செய்யப்பட்ட நகைக்கான 6000 கோடி ரூபாய் பணத்தை தமிழக அரசு தவணை முறையில கூட்டுறவு வங்கிகளுக்கு தொகையை வழங்கிட்டு வந்துச்சு. இதுல வட்டி நிலவு மட்டும் சுமார் 400 கோடிக்கு மேல இருந்திருக்கு. ஆனா இனிமே தங்க நகையை அடகு வச்சவங்களுக்கு தள்ளுபடி அப்படின்றது எந்த அரசு அமைஞ்சாலும் இனி சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு 3 காரணங்கள் சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். முதல் காரணம் வங்கிகளினுடைய நிதி நெருக்கடி. பொதுவா கூட்டுறவு வங்கிகள் அப்படின்றது லாப நோக்கத்துக்காக இல்லை அப்படின்னாலும் அதெல்லாமே சுயமா இயங்க வேண்டியதுதான். கடந்த முறை செய்யப்பட்ட தள்ளுபடி தொகையா அரசு வங்கிகளுக்கு முழுமையா கொடுக்கவே பல ஆண்டுகள் எடுத்துக்குச்சு. இதனால வங்கிகளினுடைய சுழற்சி நிதி கடுமையா பாதிக்கப்பட்டுச்சு. 2026 நிலவரப்படி பல கூட்டுறவு சங்கங்கள் டெபாசிட் செஞ்சவங்களுக்கு வட்டி கொடுக்க கூட திணறிட்டு வரதா கூறப்படுது. அடுத்த காரணம் கணினிமயமாக்கல். 2021க்கு முன்னாடி வரைக்கும் கூட்டுறவு வங்கிகள்ல ஒரு நபர் பல்வேறு பெயர்கள்லையும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க வெவ்வேறு சங்கங்கள்லையும் கடன் பெற்று தள்ளுபடி பெற்றாங்க. ஆனா இப்போ எல்லா கூட்டுறவு சங்கங்களும் கணினிமயமாக்கப்பட்டு வருது. ஆதார் மற்றும் ரேஷன் கார்டுகள் இணைக்கப்படுறதுனால ஒரு நபர் ஒரு முறைக்கு மேல கடன் தள்ளுபடி பெறது தொழில்நுட்ப ரீதியா தடுக்கப்பட்டிருக்கு. அரசு இப்போ புள்ளி விவரங்களை விரல் நுனியில வச்சிருக்கிறதுனால முறைகேடுகளுக்கும் வாய்ப்பே இல்லை. அடுத்த காரணம் தகுதி நீக்க பட்டியலினுடைய நீளம். கடந்த முறை 5 சவரன் தள்ளுபடியில அரசு போட்ட நிபந்தனைகளால சுமார் 25 லட்சம் பேர் தகுதியற்றவர்களாக அறிவிக்கப்பட்டாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க பல இடங்கள்ல கடன் வாங்கியது தெரிய வந்துச்சு. பலருக்கு 5 சவரனுக்கு மேல கடன் இருந்துச்சு. இதனால மறுபடியும் ஒரு தடவை இவ்ளோ பெரிய தணிக்கைய அரசு செஞ்சுச்சு. இப்போ தமிழக கூட்டுறவு வங்கிகள்ல நிலுவையில் இருக்கக்கூடிய 5 சவரனுக்கு கீழே இருக்கக்கூடிய நகை கடன்களுடைய மதிப்பு பாத்தீங்கன்னா சுமார் 20,000 கோடியிலிருந்து 25,000 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு மதிப்பிடப்படுது.
தமிழகத்தினுடைய நிதி பற்றாக்குறை மற்றும் கடன் சுமை அதிகரிச்சுட்டு வரக்கூடிய சூழல்ல இவ்வளவு பெரிய தொகையை எந்த அரசாலும் தள்ளுபடி செஞ்சு வங்கிகளுக்கு ஈடுகட்ட முடியாது. அது மட்டுமல்ல, தங்கத்தினுடைய மதிப்பும் அதிகமாயிடுச்சு. தங்கத்தினுடைய பேர்ல கடன் வழங்கும் தொகையும் அதிகம். ஒரு நபருக்கு சராசரியா 5 சவரன் அப்படின்னா 2.5 லட்சம் வரைக்கும் கடன் வாங்கியிருப்பாங்க. கடந்த முறை புள்ளி விவரத்தின்படி எடுத்துக்கிட்டா கூட 25,000 கோடி ரூபாய்க்கு மேல அரசு கடனை கட்ட செலுத்த வேண்டியதா இருக்கும். ஏற்கனவே நெருக்கடியில தமிழக அரசு இருக்கிறதுனால 25,000 கோடி ரூபாய் தள்ளுபடி செஞ்சா கூட்டுறவு வங்கிகளினுடைய மொத்த மூலதனமே இதுல முடங்கிடும். அரசு உடனடியா இந்த 25,000 கோடி ரூபாயை வங்கிகளுக்கு தரல அப்படின்னா அந்த வங்கிகள் அடுத்த நாளே திவாலாகிடும். நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒரு தடவை பெய்யும் மழை மாதிரி. அது மக்களை ஒரு முறை பாதிச்சிருக்கலாம். ஆனா ஒவ்வொரு முறையும் மழையை நம்பி கிணற்ற மூட முடியாது இல்லையா? இனி வரும் காலங்கள்ல மக்கள் குறைஞ்ச வட்டியில கடன் பெறுறதை மட்டுமே எதிர்பார்க்க முடியுமே தவிர வாங்கின கடனை திருப்பி கட்ட தேவையில்லை அப்படின்ற நிலை இனிமே வராது அப்படின்றதுதான் கசப்பான அரசியல் உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான தகவல்களுக்கு oneindia Tamil சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Subscribe to Oneindia and never miss an update.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.